வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
யாழ்ப்பாணம் பொதுசன நூலகம் எரியூட்டப்பட்டதன் நாற்பத்தி மூன்றாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் இன்று கடைபிடிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை மக்களுக்கு தெளிவுபடுத்தும் பிரச்சாரம் யாழ்ப்பாணத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் பொதுசன நூலகம் எரியூட்டப்பட்டதன் நாற்பத்தி மூன்றாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு யாழ்ப்பாணம் பொதுசன நூலக உத்தியோகத்தர்களால் கடைபிடிக்கப்பட்டுள்ளது. விதிமுறைகளை பின்பற்றாமல் சாவகச்சேரி நகரசபை கட்டடங்களை அமைத்து வருவதாக குற்றச்சாட்டுகள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. தற்போது வெளியாகியுள்ள காப்போத உயர்தர பெறுபேறுகளில் நூற்று தொண்ணூறு மாணவர்களின் பெறுபேறுகள் இடைநிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு கல்விளான் பகுதியில் நாட்டு துப்பாக்கி வெடித்ததில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் குப்புளானில் பாடசாலை ஒன்றில் மாணவர்கள் இருவர் தாக்கப்பட்டுள்ளமை குறித்து பெற்றோர்களால் முறைப்பாடு தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் இருபத்தைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களை இணைத்துக் கொண்டாலே ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கப்படும் என்று மஹிந்த ராஜபக்ஷ நிபந்தனை விதித்துள்ளார். இந்தியாவில் நிலவி வரும் கடும் வெப்பநிலை காரணமாக கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எண்பத்தைந்து பேர் உயிரிழந்துள்ளனர். சீனாவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாண பொதுசன நூலகம் எரியூட்டப்பட்டதன் நாற்பத்தி மூன்றாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் இன்று கடைபிடிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா அரசின் பண்பாட்டு இன அழிப்பான யாழ்ப்பாண பொதுசன நூலகம் எரியூட்டப்பட்டதன் நாற்பத்தி மூன்றாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு இன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் நினைவு கூறப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் பொதுசன நூலகம் முன்பான பகுதியில் இன்று பிற்பகல் ஐந்து மணியளவில் குறித்த நினைவுகூரல் நிகழ்வு நடைபெற்றுள்ளது. இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன், முன்னணியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் பொன்மாஸ்டர் உட்பட கட்சியின் முக்கியஸ்தர்கள், செயற்பாட்டாளர்கள், மக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
நினைவு நிகழ்வை இங்கே நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். நாற்பத்தி மூன்று வருடங்களுக்கு முன்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு ஜூலை மாதம் முதலாம் திகதி ஊரடங்கு சட்டம் முழுமையாக அமுல்படுத்தப்பட்டிருந்த வேளையிலே பொதுமக்கள் நடமாட்டங்கள் எதுவும் இல்லாத ஒரு சூழலில் ஸ்ரீலங்கா போலீசாருடைய நூற்றுக்கு நூறு விதமான கட்டுப்பாட்டில் இருந்த யாழ் நகர பகுதி, யாழ் நூலக பகுதி முழுமையாக அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்த வேளையிலே அமைச்சர் காமினி திசாநாயக்கா தலைமையிலான ஒரு காடையர் கும்பல் அந்த வேளையிலே இங்கே இந்த பிரதேசங்களில் நடமாடிக்கொண்டிருந்த வேளையில் இந்த யாழ் பொது நூலகம் ஸ்ரீலங்கா போலீசாராலும் சிங்கள காடையர்களாலும் திட்டமிட்ட ரீதியிலே தீயிட்டு எரித்து அழிக்கப்பட்டது. அந்த வேளையிலே இந்த நூலகத்திலே கிட்டத்தட்ட தொண்ணூற்றி மூவாயிரம் வரலாற்று பொக்கிஷங்கள் இங்கே இருந்தன. வெறுமனே இது மாணவர்கள் கற்பதற்கான பாடசாலை பாடநூல்கள் என்பதற்கு அப்பாலே இந்த தீவிலே தமிழர்கள் வடக்கு கிழக்கு தாயமாக கொண்டு பல ஆயிரம் வருடங்கள் வாழ்ந்தார்கள் என்பதை ஊர்ஜிதம் செய்கின்ற வரலாற்று ஆவணங்கள், ஓலை சுவடிகளை கொண்டதாக இந்த நூலகம் அமைந்திருந்தது. அந்த வரலாற்றை இல்லாத அழித்து தமிழர்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்ட ரீதியிலே ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினால் தான் இந்த நூலகம் அழிக்கப்பட்டது. இது உணர்ச்சி வசப்பட்ட நிதானம் இழந்த காடியர்களால் மேற்கொள்ளப்பட்ட ஒரு நடவடிக்கை அல்ல. ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினால் நன்கு திட்டமிடப்பட்டு மேற்கொள்ளப்பட்ட இன அழிப்பினுடைய ஒரு செயல்பாட்டின் ஒரு அங்கமாகத்தான் இந்த யாழ் பொது நூலக அழிப்பு நடைபெற்றிருக்கின்றது. இந்த சம்பவம் நடைபெற்று நாற்பத்தி மூன்று வருடங்கள் கடந்த நிலையில் இந்த அழிவடைந்த கட்டடத்தை இல்லாமல் மறைத்து அதற்கு மேல் பூச்சுக்களை பூசி அதன் மூலமாக அந்த தாங்கள் செய்த தவறை மறைப்பதற்குரிய நடவடிக்கைகள் மட்டும்தான் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றதை தவிர மாறாக இது இதோடு சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் யாரும் தண்டிக்கப்படவில்லை, தமிழ் மக்களுக்குரிய நீதி கிடைக்கவில்லை.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை மக்களுக்கு தெளிவுபடுத்தும் பிரச்சாரம் யாழ்ப்பாணத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை மக்களுக்கு தெளிவுபடுத்தும் பிரசார பணியும் துண்டு பிரசுரம் வழங்கும் நிகழ்வும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் இன்று யாழ்ப்பாணம் நகர் பகுதியில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இன்று பிற்பகல் மூன்று மணியளவில் யாழ்ப்பாண நகர வர்த்தக நிலையங்கள் மற்றும் சாலை பகுதிகள் உள்ளிட்ட இடங்களில் இந்த பிரசார பணிகள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பேச்சாளரும் சட்டத்தரணியுமான கனகரத்னம் சுகாஸ், முன்னணியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் பொன் மாஸ்டர் உட்பட தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முக்கியஸ்தர்கள், செயற்பாட்டாளர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியம் குறித்து மக்களுக்கான தெளிவூட்டல்களை வழங்கியுள்ளனர்.
வணக்கம். அப்ப எந்த ஒரு ஜனாதிபதி வேட்பாளரும் எங்களோட பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு தயார் இல்லையா? அதனால நாங்களும் வாரோம், நாங்களும் இந்த தேர்தலில் எவருக்கும் வாக்களிக்க தயார். நன்றியா. எவரும் வாக்களிக்கிறார்.
யாழ்ப்பாணம் பொதுசன நூலகம் எரியூட்டப்பட்டதன் நாற்பத்தி மூன்றாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு யாழ்ப்பாணம் பொதுசன நூலக உத்தியோகத்தர்களால் கடைபிடிக்கப்பட்டுள்ளது.
தென்கிழக்காசியாவின் மிகப்பெரிய நூலகமாக திகழ்ந்த யாழ்ப்பாண பொதுசன நூலக எரிப்பு இடம்பெற்று இன்றுடன் நாற்பத்தி மூன்றாவது ஆண்டுகள் கடந்துள்ளன. இதனை நினைவுகூரும் நினைவேந்தல் யாழ் பொதுசன நூலகத்தில் இன்று இடம்பெற்றுள்ளது. யாழ் மாநகர சபையின் ஆணையாளர் சானா கிருஷ்ணேந்திரன் தலைமையில் நடைபெற்றுள்ளது. இந்நிகழ்வில் யாழ் பொது நூலகத்தின் பிரதம நூலகர் சிவகரன் அனுஷியா, நூலக ஊழியர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதன்போது நூலகம் எரிக்கப்பட்ட போதும் அதனுடன் தொடர்புடைய வன்முறைகளின் போதும் உயிரிழந்தவர்களுக்காக சுடரேற்றி மலர்தூவி வணக்கம் செலுத்தப்பட்டது. தென்கிழக்காசியாவின் மிகப்பெரிய நூலகமான யாழ் பொதுசன நூலகம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தோராம் ஆண்டு ஜூன் முதலாம் நாள் காடையர்களால் எரியூட்டப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
விதிமுறைகளை பின்பற்றாமல் சாவகச்சேரி நகரசபை கட்டடங்களை அமைத்து வருவதாக குற்றச்சாட்டுகள் தெரிவிக்கப்பட்டுள்ளன.
சாவகச்சேரி நகரசபையானது கட்டடங்கள் அமைப்பதற்கான உரிய விதிமுறைகளை பின்பற்றாமல் கடை தொகுதிகள் அமைக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாக பலரும் குற்றம் சாட்டுகின்றனர். சாவகச்சேரி நகரசபையின் பொதுச்சந்தை வளாகத்தில் உலக வங்கியின் உள்ளூர் அபிவிருத்தி உதவி திட்டத்தின் மூலம் சுமார் முப்பத்தெட்டு தசம் எட்டு மில்லியன் ரூபாய் செலவில் புதிய கடை தொகுதிகள் அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டப்பட்டு அதற்கான பணிகள் இடம்பெற்று வருகின்றன. இந்நிலையிலேயே குறித்த கட்டட தொகுதி அமைக்கப்படுகின்ற முறைமையானது உரிய விதிமுறைகளை பின்பற்றாமல் அமைக்கப்படுகின்றமை மக்கள் மத்தியில் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது. நகராட்சி மன்ற எல்லைக்குள் வசிக்கின்ற சாதாரண குடியிருப்பாளர் ஒருவர் தனது காணிக்குள் கட்டடம் ஒன்றை அமைக்க வேண்டுமானால் வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான வீதியில் காணி அமைந்திருந்தால் வீதியின் மத்தியிலிருந்து ஐம்பது அடி தூரமும், நகர அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான வீதியில் காணி அமைந்திருந்தால் வீதியின் மத்தியிலிருந்து முப்பத்தைந்து அடி தூரமும் தள்ளியே கட்டடம் அமைக்க முடியும் என்பது விதியாகும். ஆனால் நகரசபையானது சந்தையின் பின்புறமாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை மற்றும் நகர அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான வீதிகளின் எல்லைக்குள் கட்டடம் அமைக்கும் பணிகளை ஆரம்பித்துள்ளது.
இந்நிலையில் அத்திவாரம் போடப்பட்டு கட்டடப் பணிகள் ஆரம்பித்திருந்த நிலையில் வீதி அபிவிருத்தி அதிகார சபை தமது எல்லைக்குள் அனுமதியின்றி கட்டடம் அமைக்கப்படுவதை அறிந்து தமது எல்லைக்குள் கட்டடம் அமைப்பதை தடுத்து நிறுத்தியுள்ளது. எனினும் நகரசபையானது வீதி பக்கமாக தொடர்ந்தும் கட்டடம் அமைக்கும் பணிகளை முன்னெடுத்துள்ளது. குறித்த வீதியினாலேயே மன்னாருக்கு செல்கின்ற அரச தனியார் பேருந்துகள் பயணித்து தனங்களப்பு வீதியின் புகையிரத கடவையூடாக திரும்புகின்றன. குறித்த சந்தியில் புகையிரத கடவையும் எதிர்ப்பக்கத்தில் கழிவுநீர் வாய்க்காலும் அமைந்துள்ளதால் பேருந்துகளும் கனரக வாகனங்களும் திரும்புவதற்கு கடும் சிரமங்களை சந்தித்துள்ளன. இந்நிலையில் வடிகாலுக்கு மூன்றடி தூரத்திலேயே கட்டடம் அமைக்கப்படுகின்றது. இதேவேளை கட்டடத்தின் வீதி பக்க தூண்கள் அமைக்கப்படுகின்றமைக்கு மேலாக இலங்கை மின்சார சபையின் உயர் அழுத்த மின்மார்க்கமும் காணப்படுகின்றது. வீதியின் எதிர் திசையில் புகையிரத வீதி அமைந்துள்ளதால் மின்சார சபை உயரழுத்த மின்கட்டமைப்பை மாற்றியமைக்கும் சாத்தியக்கூறுகள் காணப்படவில்லை. அண்மையில் சாவகச்சேரி நகரசபை பொன்விழா மண்டபத்திற்கு அருகில் உள்ள தனியார் கட்டடத்தின் மேல் தண்ணீர் தாங்கியை பார்வையிட ஏறிய இளைஞர் ஒருவர் உயரழுத்த மின்தாக்கி இறந்தமையையும் இங்கே குறிப்பிடத்தக்கது. மேலும் நகரசபையின் கண்டி வீதியில் அமைந்துள்ள நவீன சந்தை கட்டடத் தொகுதியின் மேல்மாடியில் அமைந்துள்ள கடைகள் திறக்கப்படாமல் உள்ள சூழலில் பயன்பாட்டில் இல்லாத கடைகளில் இராணுவத்தினரும் தங்கியுள்ளனர். இவ்வாறான சூழலில் சந்தையின் பின்புறமாக மாடி கட்டிடம் அமைக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி மன்றங்களில் மக்கள் பிரதிநிதிகளால் அமைந்த சபை கலைக்கப்பட்ட நிலையில் சாவகச்சேரி நகரின் கட்டமைப்பு தொடர்பான உரிய திட்டமிடல் இன்றி வருகின்ற நிதிகளை செலவு செய்தால் போதும் என்ற அடிப்படையில் நகரசபையின் செயற்பாடுகளை பலரும் விமர்சித்து வருவது குறிப்பிடத்தக்கது.
தற்போது வெளியாகியுள்ள காப்போத உயர்தர பெறுபேறுகளில் நூற்று தொண்ணூறு மாணவர்களின் பெறுபேறுகள் இடைநிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் நேற்று வெளியாகியிருந்த நிலையில் நூற்று தொண்ணூறு பரீட்சார்த்திகளின் பரீட்சை பெறுபேறுகள் இடைநிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தகவலை பரீட்சைகள் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. நூற்று நாற்பத்தாறு பாடசாலை பரீட்சார்த்திகளினதும் மற்றும் நாற்பத்தி நான்கு தனியார் பரீட்சார்த்திகளுடையதுமான பெறுபேறுகளே இவ்வாறு நிறுத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இரண்டு லட்சத்து அறுபத்தொன்பதாயிரத்து அறுநூற்று பதிமூன்று பேர் பரீட்சைக்கு தோற்றியிருந்த நிலையில் ஒரு லட்சத்து எழுபத்து மூன்றாயிரத்து நானூற்று நாற்பத்தி நான்கு பேர் பல்கலைக்கழகத்திற்கு தகுதி பெற்றுள்ளனர். இதேவேளை பரீட்சை மீளாய்வு செய்வதற்காக எதிர்வரும் ஐந்தாம் நாள் முதல் பத்தொன்பதாம் நாள் வரை விண்ணப்பிக்க முடியும் எனவும் பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
முல்லைத்தீவு கல்விளான் பகுதியில் நாட்டு துப்பாக்கி வெடித்ததில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
முல்லைத்தீவு மாவட்டம் துணுக்காய் பிரதேசத்தின் கல்விளான் பகுதியில் உடமையில் வைத்திருந்த நாட்டு துப்பாக்கி வெடித்ததில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்தவர் அதே பகுதியைச் சேர்ந்த பத்தொன்பது அகவையுடைய கண்ணையா அன்பழகன் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மல்லாவி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் குப்பிளானில் பாடசாலை ஒன்றில் மாணவர்கள் இருவர் தாக்கப்பட்டுள்ளமை குறித்து பெற்றோர்களால் முறைப்பாடு தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் வலிகாமம் கல்வி வலயத்திற்குட்பட்ட குப்புலானில் உள்ள பிரபல பாடசாலையில் ஆசிரியரின் உதவியாளர் ஒருவர் மாணவிகள் மீது தாக்குதல் நடாத்தியுள்ளார் என்று குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. குறித்த பாடசாலையில் கல்வி கற்பிக்கும் ஆசிரியரின் உதவியாளரான உயர்தரம் பயின்ற மாணவி ஒருவரே மாணவிகளை தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது தரம் நான்கில் கல்வி பயிலும் இரண்டு மாணவிகள் மீது தாக்குதல் நடாத்தப்பட்டதில் அவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர்களது பெற்றோர்களால் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது குறித்து பாடசாலை அதிபர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பெற்றோரால் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதேவேளை குறித்த விடயம் தொடர்பில் எதிர்வரும் திங்கட்கிழமை உரிய விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என வலிகாமம் வலய கல்வி பணிப்பாளர் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் இருபத்தைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களை இணைத்துக் கொண்டாலே ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கப்படும் என்று மஹிந்த ராஜபக்ஷ நிபந்தனை விதித்துள்ளார்.
ஜூன் பதினைந்தாம் நாளுக்கு முன்னர் ஐக்கிய மக்கள் சக்தியின் இருபத்தைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களை அரசாங்கத்தில் இணைத்து பெரமுனவுக்கு வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்றுமாறு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு அறிவித்துள்ளார். வாக்குறுதி அளித்தபடி ஜனாதிபதி இருபத்தைந்து ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களை அரசாங்கத்தில் வெற்றிகரமாக இணைத்துக் கொண்டால் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் மொட்டு அவருக்கு ஆதரவளிக்கும் என அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் ஜூன் பதினைந்தாம் நாளுக்குள் இந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படாவிட்டால் ஜூன் பதினாறாம் நாள் ஜனாதிபதி தேர்தலில் தமது நிலைப்பாடு தொடர்பில் மொட்டு இறுதி தீர்மானம் எடுக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் பல மாநாடுகளை ஜூலை மாத இறுதியில் நடாத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதுடன் அக்கட்சியின் தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ அந்த மாநாட்டில் தனது கட்சியின் வேட்பாளரை உத்தியோகபூர்வமாக அறிவிப்பார் எனவும் அறிய முடிகிறது. மேலும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களை அரசாங்கத்துடன் இணைத்துக் கொள்ள ஜனாதிபதி ரணிலுக்கு கால அவகாசம் நிறைவடைந்த பின்னர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினால் வேட்பாளர் முன்வைக்கப்படவுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஐக்கிய மக்கள் சக்தியின் கணிசமான எண்ணிக்கையான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அரசாங்கத்தில் இணைத்துக் கொள்ளப்படுவார்கள் என அரசாங்கத்தின் பல பலமான அமைச்சர்கள் கடந்த காலங்களில் அரசியல் மேடைகளில் அறிவித்துள்ளனர். இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் முன்வைக்கப்படும் வேட்பாளர் தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவிக்கையில் வேட்பாளர் தொடர்பான கலந்துரையாடல் தொடரும் என அவர் தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான அனைத்து பிரசார பணிகளும் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் கட்சியின் மகளிர் மற்றும் இளைஞர் மாநாடுகளும் அடுத்த மாதம் நடைபெறவுள்ளதாகவும் தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவரை முன்வைத்தால் அதற்கு முன்மொழியப்பட்டுள்ள பெயர்களில் பிரபல வர்த்தகர் தம்மிக்க பெரேராவின் பெயர் கட்சித் தலைவர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார்.
இனி சர்வதேச செய்திகள். இந்தியாவில் நிலவி வரும் கடும் வெப்பநிலை காரணமாக கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எண்பத்தைந்து பேர் உயிரிழந்துள்ளனர்.
இந்தியாவில் நிலவி வரும் கடும் வெப்பநிலை காரணமாக கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எண்பத்தைந்து பேர் உயிரிழந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்தியாவின் ஒடிசா, பீகார், ஜார்க்கண்ட், ராஜஸ்தான் மற்றும் உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களிலேயே குறித்த மரணங்கள் பதிவாகியுள்ளன. குறிப்பாக ஒடிசா மாநிலத்தில் அதிகளவிலான உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் பீகார் மாநிலத்தின் பல பகுதிகளில் நாற்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸிற்கும் அதிகமான வெப்பநிலை பதிவாகியுள்ளதுடன் தொடர்ந்தும் இந்நிலை அதிகரித்து வருவதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடும் வெப்பத்தின் தாக்கத்தால் மக்கள் வெளியே நடமாட முடியாத சூழல் நிலவி வருவதுடன் அப்பகுதி மக்கள் அதிக பாதிப்பினை எதிர்நோக்கி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சீனாவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது.
சீனாவில் உள்ள நகரம் ஒன்றில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. தென்மேற்கு சீனாவின் ஜிசாங் தன்னாட்சி பகுதியில் உள்ள நடுநாரின் ரைமா கவுண்டியில் இன்று திடீரென நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் ஐந்து புள்ளி ஒன்பது ரிக்டர் அளவில் பதிவானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் முப்பத்தி நான்கு புள்ளி ஒன்று நான்கு பாகை வடக்கு அட்சரேகை மற்றும் எண்பத்தாறு புள்ளி மூன்று ஆறு பாகை கிழக்கு தீர்க்க ரேகையில் நிலநடுக்கம் கண்காணிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் எட்டு கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டுள்ளதாக சீன நிலநடுக்க வலைத்தள மையம் தெரிவித்துள்ளது. எனினும் நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதங்கள் தொடர்பான விவரங்கள் எதுவும் வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.